கிருஷ்ணம்மாள் நினைவு மருத்துவமனை நடத்தும் கர்ப்பப்பை தொடர்பான நோய்களுக்கு இலவச மருத்துவ ஆலோசனை முகாம். கீழ்க்கண்ட பிரச்சனை உள்ளவர்கள் இம்முகாமில் கலந்து கொள்ளலாம். கர்ப்பப்பை சார்ந்த அறுவை சிகிச்சைகள், கர்ப்பிணி பெண்களுக்கான பரிசோதனை, மாதவிடாய் கோளாறுகள், வெள்ளைப்படுதல், கர்ப்பப்பை கோளாறுகள், கர்ப்பப்பை இறக்கம், இளம் பருவ சுகாதாரப் பிரச்சனைகள், மாதவிலக்கின்மை, அதிக மாதவிடாய். தமிழக முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் கர்ப்பப்பை சம்பந்தமான அறுவை சிகிச்சைகள் லேப்ராஸ்கோபி மூலம் இலவசமாக செய்யப்படும். சிறப்பு மருத்துவர் டாக்டர் சி. பிரியசக்தி. நாள்: பதிமூன்று நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. நேரம்: மதியம் ஒரு மணி முதல் நான்கு மணி வரை. இடம்: கிருஷ்ணம்மாள் நினைவு மருத்துவமனை, இருநூற்று தொன்னூற்று மூன்று, பெரியகுளம் ரோடு, தேனி. முன்பதிவிற்கு.